ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், தக்காளி டிஃபனுக்கு வந்து தக்காளி துவையல் இப்படி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கடையை வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க, சரிங்களா? ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இப்போ ஹையில் வச்சுக்கோங்க. கடை சூடானதும் கடை சூடானதும் உளுந்து இருக்கு இல்லைங்க, வேறு எதுவும் போடாதீங்க. கடலப்பருப்பெல்லாம் போட்டிங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியாது. உளுந்து ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுருங்க. உளுந்து போட்டதுக்கப்புறம் சிம் பண்ணிக்கங்க. சிம் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்குங்க. நல்லா வறுத்து விட்டுக்குங்க. பச்சை மிளகா சட்னி தாங்க. ஆமாம், பச்சை மிளகா துவையல் தான். டிஃபனுக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், சிவப்பாச்சுங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயம் ஒரு கைப்பிடி வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றது, சரிங்களா? நான் அஞ்சாறு கா போட்டிருக்கேன், அஞ்சாறு மிளகா போட்டிருக்கேன் நான். எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கங்க. அதே மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா கொஞ்சம் இப்போ ஹையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வணங்கட்டும். இங்கே பாருங்கள், நான் சுட்டு தான் எடுத்திருக்கேன் தக்காளியை. இங்கே பார்த்தீங்களா, சுட்டு எடுத்துருவேன் நான். எடுத்துட்டு இதையும் அதில் போட்டு நல்லா வணக்கிக்கங்க. நல்லா வணக்கி விட்டு சட்னி அரைச்சி பாருங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
சேர்த்து உப்பு கொஞ்சம் போட்டு, உப்பும் காரமும் உங்களுக்கு ஏற்றது போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்டு நீங்கள் அரைச்சி டிஃபனு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழுமே இறைவனுக்கு. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் தக்காளி ரெண்டு பழம், ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி. சரிங்களா? போட்டு வணக்கி நீங்களும் ருசியாக ரசித்து சாப்பிடுங்க. சரிங்க.